அனைவருக்கும் வணக்கம். பகுத்தறிவை பத்தி பேசியிருக்காங்க. யாரு? திமுக அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெங்களூர் அந்த இன்சிடென்ட் பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இன்சிடென்ட் பேஸ வச்சு பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கான பதில் இவரோடது என்னவா இருக்கு அப்படின்னா, மைதானத்தை நோக்கி போற கூட்டம் வந்து நாகரிகமான செயலா இருக்கு, பகுத்தறிவோட பண்ற விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதோட நிறுத்தி இருந்திருக்கலாம். ஆனா கோவிலுக்கும் திருவிழாக்கும் போற கூட்டங்கள், அதாவது இந்து மக்கள் பின்பற்ற வழிமுறை, வழிபாட்டு வழிமுறையில வந்து நாகரிகமான செயலா கருத முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் தெரியாம கேக்குறேன், ஹிந்து மக்கள் வந்து தங்களோட வழிபாட்டு முறைக்காக கோயிலுக்கு போறது மட்டும்தான் நாகரிகமான செயல் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆஹ் இஸ்லாம்ல இருக்கிறவங்களும் தங்களோட வழிபாட்டு தல இடத்துக்கு போறாங்க, கிறிஸ்டியன்ஸும் சர்ச்சுக்கு போறாங்க. அதை பத்தின கருத்துக்கள் நீங்க சொல்லலாம். இல்லைன்னா பொதுவா இந்த மாதிரி வழிபாட்டு முறையினர் வழிபாட்டு பண்றதுக்காக ஆஹ் கோவிலுக்கு, சர்ச்சுக்கு, மாஸ்க்கு போற கூட்டத்தை பத்தி பொதுவா பேசியிருந்தா பரவாயில்ல. அது ஏன் ஹிந்து மக்களை பத்தி மட்டும் பேசுறீங்க அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி இன்னொன்னு, உங்களோட திராவிட கூட்டம், பகுத்தறிவு கூட்டம், நாகரிகமான கூட்டம் எங்க போயிட்டு இருக்காங்கன்னா டாஸ்மாக்கு போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா டாஸ்மார்க் போறதுனால எத்தனையோ பெண்களோட வாழ்க்கை பாதிப்பா பாதிப்பா இருக்கு, எத்தனையோ ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது. இதெல்லாம் தாண்டி பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து டாஸ்மார்க் போயிட்டு வர்றதுனால பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கெல்லாமான பதில வந்து நீங்க சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எது நாகரிகமான விஷயம், டாஸ்மார்க் போறதா இல்ல கோவிலுக்கு போறதா அப்படின்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.